அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி வாழைத்தண்டு முருங்கைக்கீரை வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். நல்லா ஹெல்த்தியான பொரியல். இதை பாருங்கள், வாழைத்தண்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து இந்தாண்ட இருக்குது. இப்போ வந்து அரிஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இந்த நார் வந்து இந்த இந்த நல்லா நூல் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த நல்லா நூல் மாதிரி வரும். இது வந்து சின்ன சின்ன துண்டாக வைக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கலாம். இந்த அளவுக்கு நறுக்கிங்க. இதில் வந்து இப்போது இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த நூல் மாதிரி இருக்காது, நல்லா சுத்தமாக இருக்கும். வாழைத்தண்டு பாருங்கள், இதை இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ வந்து தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு வானல் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் வரும், அந்த அளவு போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் மூணு வெங்காயம், இந்த இந்த அளவுக்கு ஒரு மூணு வெங்காயம். பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் இந்த இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்குங்க. கீரை போடுறதால பூண்டு போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு நாலு, பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு வந்து தேவையான அளவு. பாசிப்பயிறு வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வரும். ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வறுத்து நீங்களும் அதே மாதிரி ஊற வச்சு போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து வாழைத்தண்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு செய்யுங்க. நாங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் ஒரு பெரிய தண்டாக போட்டிருக்கேன்.
உங்களுக்கு காரம் பத்தாது, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு லாஸ்ட்டில் கீரையும் தேங்காவும் போட்டு இறக்கிடலாம். இது வந்து நீர் கொண்ட காய், இது இது தண்டு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கிட்னி பிரச்சனை வந்து நல்லா இதாகும். இது வந்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. இது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து இது கற்பகன்னு ஒரு சிஸ்டர் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நாங்கள் துவா செய்கிறோம். அவங்க உடம்பு எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம். இப்போ வந்து தண்ணி போட்டு விட்டுடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் கீரை கூட சேர்த்து சாப்பிட்டிங்கும் போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நல்லா இதை பாருங்கள் வெந்துருச்சு. இந்த டைமில் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. கீரை போட்ட பிறகு சரி வராது. தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இறக்கிடுங்க. நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க நீங்களும் இதே மாதிரி. கீரை பாருங்கள், எவ்வளோ கீரை போட்டோம், அப்படியே சுருங்கிடுச்சு பாருங்கள். வாழைத்தண்டு தான் உங்களுக்கு மெயின். இந்த கீரை வந்து அப்படியே சுருங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிடுங்க இந்த மாதிரி செஞ்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்தஹூ.